121 ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இந்த margazhi மாதமே andal மாதம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக பேசிட்டோம். andal வந்து சாதாரண andal இல்லை, அவள் வந்து தமிழை andal இல்லையா? அதனால் தமிழை andal எப்படி ஆண்டிருக்க முடியும் அப்படிங்கிறதுனால தான் முதல் நாள் வந்து அவர் வந்து தன்னை வந்து இறைவனை அடைவதற்கான வழியை தான் அவள் சொல்லிக்கிட்டு இருக்கா. அவள் இறைவனை அடைஞ்சிட்டா. அடுத்தவர்களுக்கும் வந்து அந்த இறைவனை அடையக்கூடிய வழியை சொல்வதற்காக தான் இந்த எல்லாமே இந்த பாடல்களாக பாடப்பட்டிருக்கு. இதில் ரெண்டாவது பாடல் பார்த்திங்கன்னா, முதல் பாடல்களில் வந்து எல்லாரையும் அவள் தயார்படுத்த சூழ்நிலை இருந்ததில்ல. ரெண்டாவது பாடல்களில் இந்த பாவை நோன்பு நோக்கிறதுல என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த பாட்டு. அப்போ சொல்கிறா பாருங்கள், வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையத் துயின்ற பரம நடிபாடி நெய் உண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் அப்படிங்கிறது இரண்டாவது பாடல். இப்போ பாருங்கள், முதல் பாடலில் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க, கரெக்டாக அந்த பாட்டை சொல்லிகிட்டே வராங்கல்ல, அந்த எல்லா தோழிமார்களையும் இளம்பெண்களையும் எழுப்பிட்டு வர்றவங்க. ரெண்டாவது பாட்டில் வந்து என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லும்போது முதல்ல என்ன சொல்கிறாங்க, வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. இந்த பாவை நோன்பு நோக்கும்போது என்னென்னலாம் செய்யணுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். நீங்கள் எப்படி எப்படிலாம் இருக்கணும்னு சொன்னால் மட்டும் போதாது, என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு அழகாக சொல்லணும்ல. இதை வந்து அவங்களுக்கே உரிய அழகான பாணியில் andal சொல்லியிருப்பாங்க. செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்துயின்ற பரம நடிபாடி. அப்போ பாருங்கள், பார்க்கடலுள் பையத்துயின்ற அப்படின்னா பார்க்கடல், கடலை விட விட்டுடுங்க, பார்க்கடலில் பையத்துயின்ற நல்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நாரவாயம் வீட்டில் நாராயணன் பொண்ணு எடுத்த கதையான்னு ஒரு கதை சொல்லுவாங்க, நீங்கள்லாம் கேட்டிருப்பீங்களா? நாராயணனே எந்த பேச்சு மூச்சும் காதில் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமைதியாக கடற்கரையில் போய் பாம்பு படுக்கையில் பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்காரு. இந்த நாரவாயன் என்ன பண்ணுவான், எதை கேட்டாலும் தொண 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 பேசிக்கிட்டே தானே இருப்பான். அதனால ஒரு பழமொழியாக சொல்லுவாங்க, ஒரு நினைவுக்கு வச்சுக்கிறதுக்காக, பார்க்கடலுள் பையத்துயின்ற பரம நடிப்பாடி. பரமன் இல்லையா, பரமனுங்கிறது யார்? இந்த உலகத்தையே தன்னோட கட்டி காப்பாற்றுறவன் இல்லையா? அதனால தானே பரமன், பரமம்னா உலகம் தானே. அப்போ பரமன் இந்த உலகத்தையெல்லாம் கட்டி காப்பாற்றக்கூடிய அந்த பரமன் அடிபாடி அவனை புகழ் பாடுவதை விட இந்த உலகத்தில் நமக்கு சிறந்த பேர் என்ன கிடைக்க போகுது? பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி. அதுக்கப்புறம் தான் வராங்க. சில பேர் விரதம்னா என்னன்னைக்கு என்னென்ன சாப்பிட்றது விரதம் அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லை, விரதம் முடிகிற வரைக்கும் எது எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது தான் உண்மையான விரதம். முதல்ல நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாம் ஆயர் குலத்து செல்வ சிறுமீர்கள் தானே. ஆயர் குலத்தில் ஆணிரைகளுக்கு பஞ்சமாக இருக்கும், பசு பால் பாக்கியம்னு தானே சொல்கிறாங்க. அப்போ பால் இருக்கும், நெய் இருக்கும், தயிர் இருக்கும், எல்லாமே இருக்கும், நிரம்பி வழியும். இன்னொரு இடத்துல சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க, வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுகள்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொரு இடத்துல சொல்லுவாங்க, நனைத்தில்லம் சேராக்கி, அதாவது பால் வழிஞ்சு விடுறது ஒரு எருமை வந்து கண்ணுக்குட்டி வந்து பசியோடு இருக்குதுன்னு கணச்சிக்கிட்டே பால் கரைச்சி தான் அந்த பால் வழிஞ்சோடி அந்த தெருவே வந்து சேராக மூழ்கி போச்சு அப்படிங்க சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு பால் வளம். இன்னொரு இடத்துல சொல்லும்போது மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவா எம்பாங்க. அப்போ எப்படின்னா நெய்யை போட்டு உருட்டி பரட்டி சாப்பிடும்போது, அப்படி சாப்பிடும்போது அந்த விரல்லேருந்து அந்த உணவில் இருக்கக்கூடிய அன்னத்தில் இருக்கக்கூடிய நெய் வந்து கை முழுக்க வழிஞ்சு வர்ற அளவுக்கு நெய் சாப்பிட்றாங்கல்ல, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. எப்போ அந்த margazhi மாதம் பாவை நோன்பு நோக்கிறப்ப நெய் உண்ணோம், பால் உண்ணோம். நம்ம ஆயிரகுலத்தில் தான் பிறந்திருக்கோம், இந்த கிரிசைகள் பண்ணும்போது செய்யக்கூடாது. நெய் உண்ணோம், பால் உண்ணோம், நாட்காலே நீராடி. நிறைய பேருக்கு குளிக்கிறதே கஷ்டமாக தான் இருக்குல்ல, அப்படி கிடையாது. அதிகாலையிலேயே குதிக்கணும். அதுவும் margazhi மாதத்தில் எப்படி இருக்கும், அந்த இருட்டு உடம்பெல்லாம் நடுங்கும்ல, அந்த காலத்தில் அப்படி கிடையாது. நாட்காலே காலங்காத்தாலே சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுந்து நீராடி நெய்யுண்ணும் பாலுண்ணும் நாட்காலே நீராடி செய்யாதன செய்யும். எதெல்லாம் இந்த உலகத்தில் செய்யக்கூடாதுன்னு நம்ம முன்னோர்கள் வலியுறுத்தியிருக்காங்களோ, அடுத்தவங்களுக்கு தீங்கு தரக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் செய்யாதெல்லாம் செய்யவே கூடாது. தீக்குறளை சென்றோதம். தீக்குறள் அப்படின்னா இந்த இடத்துல தீமை தரக்கூடிய சொற்கள். நம்ம ஏதாவது பேசி அடுத்தவங்களோட மனசு துன்பப்படக்கூடாது இல்லையா, அடுத்தவங்க மனசு நோகிற அளவுக்கு வார்த்தைகளால் சுடக்கூடாது இல்லையா, அந்த மாதிரி தீக்குறளை சென்றோதம். இதை தான் முன்னாடி காலத்தில் திருக்குறளை சென்றோதம்னு சொல்லிட்டு தவறாக சில பேர் பேசி அது பெரிய சர்ச்சைக்கெல்லாம் உள்ளாச்சு. தீக்குறளை, தவறான வார்த்தைகள், அடுத்தவங்க மனம் நோக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை பேசக்கூடாது. அடுத்தது என்ன சொல்கிறாங்க, ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி. ஐயம்னா என்ன, பிச்சைன்னா என்ன, ரெண்டு இருக்குல்ல. பிச்சைன்னா கேட்ட பிறகு போடுறது, ஐயம்ங்கிறது அவங்க கேளாமலே நம்ம செய்ய வேண்டிய உதவிகள். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி, இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க, இதெல்லாம் வந்து நம்ம மனநிறைவாக கொடுத்துட்டு உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முதல் பாட்டில் என்ன சொல்கிறாங்க, எல்லா சிறுமியர்களும் வந்து நாராயணனோட அருளை பெறுவதற்காக நீங்கள் எல்லாம் பாவை நோன்பு நோக்க தயாராங்கன்னு சொல்லிட்டு திரட்டுறது. இரண்டாவது பாட்டில் பாவை நோன்புல என்னென்ன சடங்கு சம்பிரதாயங்களை கடைபிடிச்சிட்டு வரும்போது சொல்கிறது, தெளிவாக சொல்கிறது, இப்படியெல்லாம் சொல்லிகிட்டே தான் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த இரண்டாவது பாட்டை முடிச்சுட்டு பார்க்கடலுள் பையத்துயின்ற பரம நடிபாடி, அவனோட புகழ் பாடுறதை தவிர இந்த உலகத்தில் என்ன பேர் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் சொல்லிட்டு கடைசியாக வந்து ஐயமும் பிச்சையும் இத்து ஆந்தனையும் கைகாட்டிங்கிறாங்க. நீங்கள் மட்டும் விரதம் இருந்து விரதம் முடிஞ்சோன்னா நல்லா சுவையான உணவு சாப்பிட்றதில்ல, அதுக்கு முன்னாடி இல்லாதவர்களுக்கு கொடுக்கணும், ஈ என்று கேட்கிறவர்களுக்கு கொடுக்கணும், இல்லை வந்து தேவையறிந்து ரெண்டு உதவியும் செய்யணுங்கிறத சொல்லி முடிச்சுட்டு இதுவும் பாவை நோன்புல இன்னொரு பகுதி தான் சொல்லிட்டு இந்த ரெண்டாவது பாட்டை முடிக்கிற ஆண்டாள் மூணாவது பாட்டில் இயற்கையை பற்றி ரொம்ப இயற்கையும் பசுக்களையும் பற்றி அந்த இயற்கையை பற்றி அவ்வளோ அற்புதமாக சொல்லியிருப்பாங்க. அந்த பாட்டில் வந்து நம்ம அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.